அரசியல் ஜமீன்தார்களும் திவான்களும் பெரிய பெரிய செல்வந்தர்களும் செய்து வந்த காலத்தில் எளிய பிள்ளைகளும் அரசியல் செய்யலாம் என்கிற ஒரு காலம் உருவானது. அப்படி வந்தவர்களே பிறகு மிகப்பெரிய பணக்காரர்களாகிவிட்ட பிறகு இனிமேல் எளிய மக்கள் அரசியலே செய்ய முடியாது என்கிற நிலையை திட்டமிட்டு உருவாக்கினார்கள். பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும், அதிகாரத்திற்கு வர முடியும் என்கிற நிலையை உருவாக்கினார்கள். சுதந்திரம் என்பதும் ஜனநாயகம் என்பதும் சமத்துவம் சகோதரத்துவம் என்பதும் வெறும் வெற்று வார்த்தைகளாகி போன இந்த சூழலில் பல ஆண்டுகளாக நீங்கள் ஆழ்ந்து கவனித்து வந்தால் நாட்டில் எத்தனையோ வழக்குகளுக்கு தீர்ப்பு வந்திருக்கும். ஆனால் ஒன்றுக்கு கூட நீதி கிடைத்திருக்கிறது. இது வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். உங்களுக்கு தெரியும், ஊழல் லஞ்சத்தில் இந்த நாடு ஊறி திளைத்திருக்கிறது என்று. லஞ்சமும் ஊழலும் தேசிய மயமாக்கப்பட்டு விட்டது என்பதும் உங்களுக்கு தெரியும். இந்த நாட்டில் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக, எலக்ட்ரல் பாண்டு மூலமாக பணம் வாங்காத ஒரே அரசியல் கட்சி இருக்கின்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதில் அதிகமாக பணம் வாங்கிய நேர்மையாளர்கள் பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு பிறகு மம்தா, காங்கிரஸ். தமிழ்நாட்டிலே அதிகமாக காசு வாங்கிய நேர்மையாளர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் கட்சி. அந்த கட்சி எப்படி நடக்கிறது என்றால், லாட்டரி வித்தவனும் போதைப் பொருள் வித்தவனும் கொடுத்த காசிலே கட்சி நடக்கிறது. ஆட்சி அவர்களை சாராயம் வச்சு நடத்துகிறார்கள். இதுதான் இந்த நாட்டில் நடக்கிற நிலைமை. பொய், மறுபடியும் பொய், அந்த பொய்யை மறைக்க மறுபடியும் பொய். இதுதான் இந்த நாட்டில் கோட்பாடு கொள்கையாக இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். தொடர்ச்சியாக இந்த தலைவர்கள் இனிப்பு பசப்பு வார்த்தைகளில் தேன் தடவி தடவி பேசி பேசி அறியாத எனது மக்கள், இங்கே கோட்பாட்டளவில் எனது மக்கள் தெளிவு பெற வேண்டும். இங்கே இவ்வளவு கால ஆட்சி முறையை நீங்கள் ஆழ்ந்து கவனியுங்கள். இந்த நாட்டில் 60 ஆண்டுகளாக நீங்கள் கேட்டிருக்கிற வார்த்தை மானியம், சலுகை, போனஸ், இலவசம். இதை தவிர வேற ஏதாவது நலத்திட்டத்தை நீங்கள் கேள்விப்பட்டது உண்டா? மானியம், சலுகை, போனஸ், இலவசம், இவ்வளவுதான். இவ்வளவுதான் இவருடைய கோட்பாடு. சாதி, மதம், பணம், சாராயம், சாப்பாடு, இவ்வளவுதான் இவர்கள் அரசியல் கோட்பாடு. இதை யாராவது மறுப்பதற்குண்டா என்று பார். சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, முடிந்தது. நலத்திட்டம் முன்னே சொன்னதுதான். சலுகை, போனஸ், இலவசம், மானியம், இவ்வளவுதான். இதிலேதான் நீண்ட காலமாக இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். எளிதில் பற்றிக் கொள்ளக்கூடிய உணர்ச்சி எது என்று பார்ப்பார்கள், சாதி. எளிதில் பற்றிக் கொள்ளக்கூடிய உணர்ச்சி எது என்று பார்ப்பார்கள், மதம். அதனால்தான் மார்க்ஸ் மதம் ஒரு அபின் என்கிறார். மதம் இதயமற்றவர்களின் இதயம் என்கிறார் மார்க்ஸ். கள்ளு சாராயம் குடித்தவனுக்கு கூட போதை ஏறினால் படுத்து உறங்கினால் தெளிந்துவிடும். ஆனால் சாதி மத போதை ஒருவனுக்கு ஏறிவிட்டால் செத்து கல்லறை போனாலும் இருக்கும். ஏனால் அவன் சமாதியில் ஆறுமுக கவுண்டர், சுப்பிரமணிய நாடார் போய் பாரு, செத்து பணமாகி போகும் போதும் சாதியோடு தான் போவான். இந்த சாதி சுடுகாட்டு வழியே, இந்த சாதி பிணத்தை எடுத்து போக கூடாது. சுடுகாட்டு வழியே, வேற எங்க இல்ல, ஓ நாட்டுல தான். இதுதான் இவர்கள் கட்டமைச்ச சமத்துவம். ஒரு படம் இருக்கிறது என்னுடைய அலைபேசியில், நான் உங்களுக்கு யாருக்காவது அனுப்பி வைக்கிறேன் பாருங்க. அத்வானி அவர்களை மோடி அவர்கள் சந்திக்கிறார்கள். ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுகிறார்கள். ஒரு ஓரத்தில் இந்த நாட்டின் முதல் குடிமகள் திரௌபதி முர்மு அப்படி கைகட்டி நின்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் என் அன்பு பெருமக்களே, இவர்கள் கட்டமைத்த பெண்ணிய உரிமை, சமத்துவம், சகோதரத்துவம். இதுதான் நாட்டில் முதல் குடிமகன் ராம்நாத் கோவிந்த், இந்திய நாட்டின் முதல் குடிமகன், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, கோயிலுக்குள் சென்று வழிபட முடியவில்லை. அறிவார்ந்த தமிழ் தம்பி தங்கைகளே, அந்த கோயிலின் ஓரத்தில் ஒரு மரத்து நிழலில் அமர்ந்து குடும்பத்தோடு யாகம் செய்து கும்பிட்டு விட்டு போறார். இந்த நாட்டின் முதல் குடிமகனுக்கு இவ்வளவுதான் உரிமை என்றால் நீனும் நானும் எம்மாத்திரம் என்பதை எண்ணிப்பார். இந்த கட்சிகளுக்கு மறுபடியும் அதிகாரம் கொடுக்க போகிறாயா? பிறகு அடுத்து திரௌபதி முர்மு இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தை கட்டி திறக்கிறார் மோடி. முதல் குடிமகளுக்கே அழைப்பில்லை. நாட்டின் முதல் குடிமகன் அவளுக்கே நாடாளுமன்ற கட்டடத்தில் திறப்பிற்கு அழைப்பில்லை.
என்ன காரணமா இருக்கணும்? ஒடுக்கப்பட்ட பழங்குடி மகள் அல்லது அவர் விதவை பெண். இது ரெண்டுமே காரணமா இருக்கலாம், இல்ல ரெண்டுல ஒண்ணு காரணமா இருக்கலாம். பண்ண பழகடா பச்சை படுகொலை, பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலைங்கிறான் புரட்சி பாவன். பண்றா படுகொலை பண்ணடாங்கிறான். பாரதி சொல்றான்ல, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தனை அழிச்சிரா, உலகத்தையே அள்ளிடாங்கிறான். இங்க ஒட்டுமொத்த நாட்டுக்கே உணவில்லை, யாரை கொல்றது? எவனை அழிக்கிறது? உலகில் எங்கெங்க எங்கேனும் அநீதி நடந்தால் அதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் நீ கோவப்படுவாயானால் நீனும் என் தோழனே என்கிறான் சேகுவேரா. நீ எப்பத்தான் கோவப்படுவ? எப்பத்தான் கோவப்படுவ? நீ யோசிச்சு பாரு. தேள் இருக்கிற உருவத்தில் தேள், அதை நீ தொட்டு பாரு, டக்குன்னு கட்டு. எலும்பும் நரம்பும் இல்லாத புழு அடிச்சு பாரு ஒரு தடவை, அப்படி ஒரு சின்ன குச்சியை வச்சு அப்படி அடிச்சு பாரு, வெடிச்சு துடிச்சு போராடும். எலும்பும் நரம்பும் இல்லாத புழுவே போராடும் போது மான தமிழ் மக்கள் நீங்க என்னைக்கு எழுச்சி கொண்டு கிளர்ச்சி கொண்டு போராடுது. ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். நானும் 13 ஆண்டுகளாக உணர்த்திக்கிட்டு தான் இருக்கேன். நீ எந்திரிச்ச மாதிரியும் இல்லை, கிளர்ச்சி செஞ்ச மாதிரியும் இல்லை. ஆனால் மாறுகிறது. முன் எப்போதையும் விட என்னை பார்த்து இந்த ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் பயப்படுகிறார்கள் என்றால் மாறுகிறது. மக்கள் என்னை கவனித்து என் பின்னே பேரன்பு செலுத்தி என் பின்னே நகரத் தொடங்குகிறார்கள் என்பது என்னை விட அவர்களுக்கு அதிகமாக தருகிறது. அதான் சொல்கிறான், கூட்டத்தில் யாராவது ஒருவன் உன்னை எதிர்த்து பேசினால், எதிர்த்து நின்றால் நீ வளர்கிறாய். கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய். இந்த பாரதிய ஜனதா எதிர்கட்சி நான் தான், காங்கிரஸ் எதிர்கட்சி நான் தான், திமுக எதிர்கட்சி நான் தான், அதிமுக எதிர்கட்சி நான் தான். எல்லா கட்சியும் ஒரு பக்கம், நாங்கள் மட்டும் தனிச்சு ஒரு பக்கம். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து என்னையை குறிவைக்கிறார்கள். நான் ஒரு மகன், அவர்கள் எல்லாரையும் குறிவைக்கிறேன். எப்படி வில்லன் இருக்கான்ல, வில்லன் திரைப்படத்துல படத்துல பாத்திருக்கா வில்லனை? வில்லன் அப்படி இருந்துட்டு 50 அடியாளோட வருவான். யாரு ஹீரோ? ஒருத்தன் தான். இந்த ஒருத்தன் அடிக்க 50 அடியாளோட வந்து இந்த மாதிரி முதல்ல போட ஐயான்னு போவான். ஒரே மிதியில எங்க விழுவான்னு தெரியாது. அப்படி போவான். 2 பேர் விழுந்தவொடனே இன்னொருத்தன் அப்படின்னு 6 பேர் போவான். அவன் அடிச்சு விரட்டினோடனே அப்புறம் 10 பேர் போவான். அவன் அடிச்சு விரட்டினோடனே அவனுக்கு தெரியும் ஹீரோ எத்தனை பேர் போனாலும் அடிப்பான்னு. அடிச்சோன்னே இது எதுக்கு வேண்டாத வேலை, நேரடியா வா ஒண்டி கொண்டி மோதுவோம், அவ்வளவுதானே, வர்றதில்லை. ஆனால் எத்தனை பேரை அனுப்பினாலும் ஒரு ஹீரோவைத்தான் எதிர்த்து சண்டை போடணும்.
உங்கள் முன்னால் நிற்கிற மகன் யார்? 20 நாடுகளின் துணை கொண்டு இறுதி போரிலே விடுதலை புலிகளை வீழ்த்தினோம் என்று கோத்தபாய ராஜபக்சேவும் மஹிந்த ராஜபக்சேயும் பேட்டி கொடுத்தார்கள். 20 நாடுகளின் துணை கொண்டு ஒரு சாதாரண மகன் மான தமிழ் மறவன் கட்டி எழுப்பிய விடுதலை புலிகள் என்ற படையை உலக நாடுகள் சீனா, ரஷ்யா, அமெரிக்கா, இந்தியா எல்லா நாடுகளின் படை உதவியும் வாங்கிதான் போரிட்டு வீழ்த்த முடிந்தது. 20 நாடுகளின் படையை எதிர்த்து நின்ற தலைவனின் மகன் அத்தனை கட்சியும் கூட்டணி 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 ஒரே மகன் என் இன மக்களையே படையாக கட்டி எழுப்பி அவர்களையே நம்பி ஒரே மகன் என்று எழுகிறேன். எந்த சமரசமும் கிடையாது. கவியரசு கண்ணதாசன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது என் அன்பு தம்பி தங்கைகளே, பொதுவாக விதைத்தார். எத்தனை பேர் படித்தீர்கள் என்று தெரியாத நான் படித்தேன். வாழ்க்கையில் நீ ஒரு முறை சமரசம் செய்து விட்டால் சாகும் வரை அதை தாண்டா செய்யணும். அதனால சமரசம் என்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. தனிச்சு தான் நிற்பேன், நீ போட்டா போடு, போடலைன்னா போ, நட்டம் எனக்கு இல்லை உனக்கு தான். எனக்கு இழப்பதற்கு ஒன்றுமில்லை என் உடன் பிறந்தவனே, ஆனால் அடைவதற்கு மிக உன்னதமான லட்சியம் இருக்கு. அது அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை, மீட்சி, எழுச்சி, பெருமை மிக்க வாழ்வு என்கிற புனித கனவு இருக்கு. இழந்துவிட்ட உரிமையை மீட்க, இருக்கிற உரிமையை காக்க வேண்டும் என்கிற பெருங்கனவு இருக்கு. என் காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், கடல் வளம், மலை வளம், மண் வளம் எல்லாவற்றையும் காத்து அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு. அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்துகிற ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாத பெருமை மிக்க வாழ்வு. இதை என் மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். மானமுள்ள தமிழினமாக உயர்ந்து சிறந்து வாழணும்னு நினைக்கிறேன். ஒரு கிலோ அரிசி இலவச அரிசிக்கு இல்லை, 500 ரூபாய் ஒரு கிலோ அரிசி என்றாலும் வாங்கி சாப்பிடுகிற வருவாய் பெருக்கம் உள்ள மக்களாக என் இன மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் நினைக்கிறேன். இதை நல்லா கவனிச்சுக்க. படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை, இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. இது எங்கள் கனவு. எப்படி நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை வேலை வாய்ப்பு வளர்ச்சி. என் நிலத்தை, என் வளத்தை, என் காற்றை, என் நீரை நஞ்சாக்குகிற தொழிற்சாலைகள் என் நிலத்துக்குள்ள நுழைய முடியாது. எல்லாம் எடுத்துட்டு போடா, ஸ்டெர்லைட் தூக்கிட்டு போடா, சிப்காட் தூக்கிட்டு போடா. எப்படி வேலை கொடுப்ப? கரும்பு 5000 ஏக்கரில் கரும்பு, கரும்புலிருந்து சர்க்கரை, வெல்லம், கரும்புல சக்கையிலிருந்து சாப்பிட்ற தட்டு தயாரிக்கிற தொழிற்சாலை, கரும்புல இருந்து எத்தனால் பெட்ரோல் தயாரிக்கிற தொழிற்சாலை, எத்தனை தொழிற்சாலை சொல்றேன்னு பார்த்துக்க. இந்த கரும்பை காய்ச்சி அடுப்புல சக்கையை வச்சு எரிக்கிறதுக்கு படிச்சவன் தேவையில்லை. கரும்பை வெட்டுறதுக்கு பல்கலைக்கழக டிகிரி தேவையில்லை, அவன் வெட்டிடுவான். கரும்பை தூக்கிட்டு வந்த ஆலையில கொட்டுறதுக்கு படிச்சவன் தேவையில்லை. ஆனால் எத்தனை டன் வெல்லம் எடுத்திருக்கேன், எத்தனை டன் நாட்டு சர்க்கரை தயாரிச்சிருக்கேன், எவ்வளவு சர்க்கரை பாகு தயாரிச்சிருக்கேன், எவ்வளவு சாப்பிடுற தட்டு தயாரிச்சிருக்கேன், இதை எண்றதுக்கு படிச்சவன் தேவை. படிச்சவன் படிக்காதவன் ரெண்டு பேருக்கும் வேலை. நீ வாழ்ற இடத்திலேயே அரசு பணி. 5000 ஏக்கரில் 2000 ஏக்கரில் மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை. பாலின் சந்தை மதிப்பு தெரிந்துக்க உடன் பிறந்தவனே 9 லட்சம் கோடி. 9 லட்சம் கோடி. உனக்கு நான் சொல்லும் போது நக்கலா இருக்கு, கேலியா இருக்கு, கேவலமா இருக்கு. உலக நாடுகளில் ஆஸ்திரேலியா போ, டென்மார்க் போ, பிரேசில் போ, அதெல்லாம் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு ஒரு தடவை பாரு. சரி போக வேணாம், வலையொலியில பாரு. ஹெலிகாப்டர்ல மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான்டா, டேய் அறிவு கெட்டவனே, ஹெலிகாப்டர்ல மாடு மேய்ச்சிட்டு இருக்கான்டா. போய் நம்புங்கடா, நம்புங்க. பால் ஒன்று இருந்தால் அந்த நாட்டில் பசி இல்லை. பால் ஒரு முழுமையான உணவு. எந்த திரவ உணவிலும் கழிவு வராது, கழிவு வராது. எந்த திரவ உணவிலும் கழிவு வராது. என் உடன் பிறந்தவனே, பாலில் முழு உணவு. தாயின் மார்பிலே 2 ஆண்டுகள் நீ பால் மட்டும்தான் குடித்தாய். ஆனால் கழிவு வந்தது காரணம் பால் முழு உணவு. பால் இருந்தால் என் நாட்டில் பசி கிடையாது, ஒழிச்சிருவேன். பசிங்கிற சொல்ல பசி வந்தால் பத்தும் பறக்கும். அவை சொல்றா மானம், குடிப்பிறப்பு, தானம், தவம், கல்வி, முயற்சி, காமம் எல்லாம் ஒளிஞ்சிரும்டான்ட்டான். ஒளிஞ்சா என்ன ஆயிரு? நீ மிருகமாயிருவாய். அதுகிட்ட கூட ஒழுக்கம் இருக்கும், அதுவும் இல்லாம போயிருவாய். நீ பசிங்கிற ஒண்ணு இல்லாத ஒழிப்பேன். உனக்கு நக்கலா தெரியும் என்னை பார்க்கும்போது. இந்த சீமா அப்படியே பேசுவாங்க, சாத்தியம் இல்லாதே பேசிட்டு இருப்பான். டேய் பைத்தியக்காரா, சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கு பெயர் தான் புரட்சி. அதுக்கு பேர் தான் புரட்சி.